Hi friends, hi, good afternoon, welcome back to my channel. Hi my Facebook family, Durga Devi K. Hi, நான் உங்கள் துர்கா. ஹாய், சீக்கிரம் லைவ் வாங்க. ரெண்டு கோட்டிங் லிப்ஸ்டிக் இன்னைக்கு. ஹாய். ஹாய், இங்கே பாருங்க மருதாணி மரம் இருக்கா? இந்தா. Okay, hi mister band Umapathi, hi mister Venkat, hi mister Rakhu, hi hi mister Palanivel, hi, வணக்கம். Hi mister Shankar, hello. மருதாணி செடியில் ஒரு குருவி கூடு இருக்கு தெரியுமா? நல்லா தெரியுதா? இதுக்குள்ள இருக்கு பாருங்க. ஹே நிலா, வெயிட், ஹெட்செட் ஆட்டிக்கிறேன். வெயிட் வெயிட், ஹெட்செட் ஆட்டிட்டே இருந்தப்பா. அப்படியா, கரெக்டாக வந்துட்டேனா? ஓகேங்க, okay okay okay. Hi hi. Okay mister Charan, hi hi mister Nachiyar, hi mister Tiruppur Antony. Okay Nila, headset மாட்டாமல் கேட்டாங்கன்னா அவ்வளோதான், எப்படி இருக்கும்? வெளியே எல்லாருக்கும் கேட்கும். யாராவது கீச்சு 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 கீச்சுன்னு பேசுறதுன்னு நினைப்பாங்க. குருவி கத்துது. ரொம்ப அழகா இருக்கீங்க. Thank you mister Kannan. Hi mister Venkat. ஆடுவா. ஏ மெதுவா. Hi mister Vijay, hi mister Martin, hi mister Murugan, hi mister Deena, hello, hi mister Murali, hi mister Joe, hello, hi mister Bangalore, hi.
கரெக்டாக வந்து இல்லையோ நினச்சிட்டே இருந்தேன் தெரியுமா? அச்சோ சரி, இப்போ கரெக்டாக வந்துட்டேன்னா, நீங்கள் நினச்சதும் கரெக்டாக ஓடி வந்துட்டேனா? ஓகே, கொஞ்சம் வெளியே போகணுமா, போயிட்டு அப்புறம் வந்துட்டு அப்புறம் உடனே திரும்ப லைவ் வந்துட்டேன். Hi mister Subash, hi hi mister Karthik, hi mister Kalai Selvam,
ஏய், எனக்கு எங்க
hi mister Mahesh. என்னது கேக் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு பாத்தியா? ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்துச்சு பாத்தியா?
ஏய், தம்பிக்கு வாங்கி வச்சுக்கா.
அது மட்டும் தான். நான் டயட்டு கேக்லாம் சாப்பிட்றது இல்லை.
உங்களுக்குலாம் வாய் இல்லையா? எங்களுக்குலாம் வாய் இல்லையா?
நீ கேட்கவே இல்லை என்கிட்ட.
நீ போனது தெரியுமா?
நாங்கள் எஸ்கேப் ஆகிட்டு வந்திருக்கோம். Okay, hi hi mister Sheelan, hello. Hi mister Balaji, hi mister Vasu, hi mister Maha. பெரிய கட்டெரும்பு வந்து கடிக்க போகுது நம்மள. என்னங்க இது இவ்வளோ பிரைட்டாக தெரியுது? ஓகே கரெக்ட். அழகு. Thank you mister Subash. Hi friend, how are you? I'm from ஸ்ரீலங்காவா நீங்கள்? ஓகே ஓகே, சூப்பருங்க. Okay, hi mister Ravi Shankar, hi mister Kumar, hi. Instagram ID Strawberryarjundd, Facebook ID Durgadevi. K ஏன் நேமா? என் நேம் வந்து துர்காதேவிங்க. Yes yes yes. YouTube live அப்போது பேக் கேமரா ஆன் பண்ணோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் அது என்னென்னா யூடியூப் விட்டே வெளியே வந்துடுது. அப்புறம் திரும்ப வந்து திரும்ப யூடியூப் ஆன் பண்ணி திரும்ப லைவ் போகிறேன், ரெஸ்யூமில் இருக்கும், அப்புறம் நான் போகிறேன். ஏன் அப்படி பண்ணுன்னு தெரில. அதான் ஃபேஸ்புக்கில் இப்படி பண்ணால் இப்போ பண்ணி பார்த்தேன், பேக் கேமரா ஆன் ஆயிடுச்சு, கரெக்டாக வந்துச்சு. யூடியூப் லைவ் வந்து கொஞ்சம் மிஸ் ஆகுது, என்னன்னு தெரில. Hi mister Harikrishna, hi mister Ramalingam, hi mister Pugazhendran, hi. Time என்ன? 2:30. ஓகே, இரவு தானே நிலா வரும், பகல்லே வந்திருக்கு நிலா. இந்த நிலா பகல்லையும் வரும், இரவுலையும் வரும். இரவுல வந்து அந்த நிலா அனுப்பி வைக்கிறேன். ஓகே, பகலில் வந்து இந்த நிலா வந்துடுவேன். ஓகே, ஆனால் இவங்க வேறு ஸ்டிக்கர் அனுப்பி நிலா என்ன எங்க ஸ்டிக்கர் அனுப்பாம டைப் பண்ணி அனுப்புங்க. ஓகே, ஓகே மிஸ்டர் நவீன், உங்கள் ஹார்ட்லாம் கேட்ச் பிடிச்சிட்டேன். Okay, hi mister Hari, hi hi mister Hins, hello. Hi mister Saravanan, hi mister Thangamuthu, hi mister Kumaran, hello. Hi mister Sujith, hi mister Mani. பாட்டு பாடுங்க. விழிகளில் ஒரு வானவில் இமைகளை தொட்டு பேசுதே, இது என்ன புது வானிலை, மழை வெயில் தரும் உன்னிடம் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன் என் தாய் முகம் அன்பே, உன்னிடம் தோற்கிறேன், நான் தோற்கிறேன், என்னாகுமோ அன்பே. முதல் முதலாய் மயங்குகிறேன், கண்ணாடி கோலம் போட்டிட உன்னை என்னை காட்டிட, மீனா எங்கும் கனா, கனா எங்கும் மீனா. ஓகேங்க. Hi hi mister Sarath, hi mister Bakkiyaraj, hi mister Venkat, hello. Hi mister Vasudev, hi mister Prasad, hello. Hi mister Sathish, hi mister Omkar, hi mister Lakkan. பாடல் அருமையா, thank you mister Kannan. இனிய மாலை வணக்கம் அழகு செல்லமே. வணக்கம் மிஸ்டர் பாபு. நீ எங்கங்க காணும்? நீ என்னோடு வாவா, என்னோடு வாவா என்று சொல்ல மாட்டேன், உன்னை விட்டு வேறு எங்கும் போக மாட்டேன். செல்ல சண்டை போடுகிறாய், தள்ளி நின்று தேடுகிறாய், அன்பே என்னை திண்டிக்கவும் புன்னகையில் எந்திக்கவும் உனக்கு உரிமை இல்லை. ஓகே, சூப்பர்ல. ஓகே, ஹாய். ஓகேங்க, okay. Instagram ID strawberry Arjun DD, Facebook ID Durga Devi K. உங்கள் வாய் சூப்பர், அருமை பாடல்கள். I love you so மச்சுங்க. Hi mister Ganesh, thank you. என்னது, நீங்கள் உள்ள அனைவரும் குடும்பத்தின் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் வாழ்க வளமுடன். அச்சோ அன்பு, தேங்க்யூங்க mister Madurai Ganesh. Hats off for your words. Okay. Hi mister Ramesh, hi mister Thulasi, hi mister Sneha. Ah okay. Hi mister Chenniappan, சூப்பராக பாடுறீங்க Durga, thank you, thank you. Hi mister Suresh, song சூப்பரா. ஓகே, எல்லாரும் மறக்காமல் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது முடிச்சுட்டு உடனே யூடியூப் சேனல் லைவ் வர போகிறேன். ஸோ யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. YouTube channel name strawberry Arjun DD official. Okay, strawberry Arjun DD official. அப்புறம் Instagram ID strawberry Arjun DD. Okay okay, எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்ஸ்டாகிராம் ஐடி ஸ்ட்ராபெரி அர்ஜுன் டிடிங்க. ஃபேஸ்புக் ஐடி வந்து துர்கா தேவிக்கு. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, good afternoon. Yeah, hi.
சூப்பராக பாடுறேனா? Thank you, song super, thank you, thank you so much. ஒரு பாதி கதவு அது பாடணுமா? ஒரு நீ என்பதே நான் தானடி, நான் என்பதே நாம் தானடி, ஒரு பாதி கதவு நீ அடி, மறு பாதி கதவு நானடி, தாழ் திறந்தே பார்த்திருந்தோம், காற்று வீச பார்த்திருந்தோம். ஓகே, ஓகேங்க, டாடா பை பை சொல்ல டைம் வந்துச்சு. ஸோ டாடா பை பை சொல்லிடலாம். எல்லாரும் யூடியூப் லைவுக்கு வந்துருங்க. யூடியூப் லைவ் ஸ்டார்ட் ஆக போகுது. YouTube channel name Strawberryarjundd_official. Okay, இப்போ வந்து டாடா பை பை சொல்கிற டைம் வந்துருச்சு. So tata bye bye, see you, bye, thanks for your coming, thank you. எல்லாரும் மறக்காமல் யூடியூப்க்கு வந்துருங்க. Okay, tata, see you, bye, see you in the next live.